Praise the Lord, in the name of Jesus Christ. So today's verse is going to be Psalms 90:11. Who knows the power of your anger? For the fear of you, so is your wrath. So இந்த verse வந்து கானுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு வந்து எப்பவுமே வந்து கோபம் வந்து நம்மளுக்கு வந்து வரக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு ஆங்கருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சாத்தான் மூலயமா ஒரு வர விஷயம். ஒரு ஆங்கர் வந்து வரும்போது ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் இது வரும்போது வந்து அது நம்மளோட வாழ்க்கையை வந்து சேஞ்ச் பண்ணிடும். எப்படின்னா வந்து இப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்க வந்து பண்ணிடுறாங்க, அவங்க மேலே நமக்கு வந்து கோபம், அந்த ஒரு கோபத்தில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா நம்மளுக்கு தெரியாமல் வந்து நம்ம வந்து அந்த ஆங்கர் நம்ம வந்து ஆக்கியபை பண்ணதுனால வந்து நம்ம வந்து அவங்கள வந்து திட்டிடலாம், அப்படி இல்லைன்னா வந்து அவங்கள ஹர்ட் பண்ண மாதிரி நம்ம வந்து ஏதாவது வந்து செஞ்சிடலாம். அதனால தான் வந்து இந்த வருஷத்து மூலியமாக காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்ம வந்து சாத்தானை வந்து அந்த ஆங்கர் வந்து கண்ட்ரோல் பண்ணி வந்து நம்ம வந்து அவனை வந்து கண்ட்ரோல் பண்ணி வந்து நம்மளை வந்து டெமாலிஷ் பண்ணிடணும். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் சாத்தான் வந்து எது மூலியமாவது எவ்வளோ ஒரு பிரச்சனை, எவ்வளோ ஒரு ஆங்கர் நமக்கு வந்து கொடுத்தாலுமே வந்து சரி, நம்ம நம்மளை செல்ஃப் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு வந்து காட் கிட்ட வந்து நம்மளை வந்து ஒப்பு கொடுத்தோம்னா வந்து காட் கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்க அந்த ஆங்கர் வந்து காடை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி வந்து நம்மளை வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா ஒரு ஆங்கர் ஒரு கோவம் வந்து வராமல் வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா நாங்கள் வந்து எப்போவுமே வந்து ஒரு பீஸோடு வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.